அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 தேர்வு முடிந்தாலும் முடிந்துவிட்டது. ஆனால் நம்ம இந்த பொது தமிழ் மற்றும் பொது ஆங்கிலம், ஜெனரல் தமிழ் மற்றும் ஜெனரல் இங்கிலீஷினுடைய பிரச்சனை வந்து தீர்ந்தபாடு இல்லை. அனைத்து மாணவர்களும், அதாவது தேர்வர்கள், இந்த குரூப் 2 தேர்வர்கள் எழுதி முடித்தவர்கள் எல்லாமே வந்து NORMALISATION வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது கடினத்தன்மையை பொறுத்து பொதுத்தமிழையும் ஆங்கிலத்தையும் ஒரே மதிப்பீடுக்கு வந்து செய்ய வேண்டும் என்று வந்து பார்த்தோம் அப்படின்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா TNPSC ஒரு விளக்கமான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதன் பிரகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, குரூப் 2 நோட்டிபிகேஷன்ல என்ன நாங்கள் கொடுத்துருந்தோமோ, நோட்டிபிகேஷன்ல என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. 2024 நோட்டிபிகேஷன்ல என்ன இருக்கோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், இந்த NORMALISATION ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக நோ NORMALISATION தான். இப்போதைக்கு ஆஸ் ஆன் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடினத்தன்மையை பொறுத்து வந்து அதனுடைய மார்க்கை குறைச்சி, அதாவது தமிழையும் ஆங்கிலத்தையும் ஈக்குவலைஸாக கொண்டு வரணும். இதில் என்ன அப்படின்னா, இப்போ நடந்து முடிந்த எக்ஸாம்ல நம்ம பார்க்குறப்போ பொதுவாக ஆங்கிலத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஆவரேஜாக வந்து 95 எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 90+ அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஆனால் தமிழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 85 to 90 வரைக்கும் தான் அதிகமான பேர் அதிகமான மார்க் இருக்கும். 90+ன்றதே வந்து ரேராக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதனால குறைந்தது 5லிருந்து 10 கேள்விகள் வரை ஆங்கிலத்தில் வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். பொதுவாக ஒரு நார்மலாக இங்கிலீஷ் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க 90+ இப்போ போட்டிருக்கிறாங்க. நல்லா படிக்கிறவங்க 90+ போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஆங்கிலத்தை பொறுத்த தமிழை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 85+ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது நிறைய கொஷின்ஸ் 100க்கு 85 கொஷின்ஸ் தான் ரைட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கடினத்தன்மை ஆங்கிலத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து தமிழில் வந்து கடினத்தன்மையாக இருக்குது. இது காரணங்கள் வந்து பல காரணங்கள் இருக்கிறது, நம்ம எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ ஆங்கிலம் தமிழ், ஆங்கிலம் இங்க வந்து நம்ம தமிழ்னு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ அதாவது 6 to 10, இந்த 6 to 10 வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்னது பழைய புத்தகம், புதிய புத்தகம், ஸோ பழைய புத்தகம், புதிய புத்தகம், நம்ம ரெண்டு எல்லாமே படிக்கணும். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 6 to 10th English, general English, அவ்வளோதாங்க. ரொம்பலாம் வந்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அது வந்து பார்த்தோம் அப்படின்னா லிமிட்டட் சிலபஸில் கொடுத்துருக்குறது அப்படியே வந்து போடுற மாதிரி இருக்கு. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து புதிய புத்தகம், பழைய புத்தகம், இதில் வந்து சிறப்பு தமிழ், அதுவும் சமச்சீர் கல்வி, புதுசு பழசு. அதே மாதிரி வந்து +1 +2 இதில் இல்லாமல் அவுட் சைட் கொஷின்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கு. ஸோ இவ்வளோ படித்தாலுமே அதை ஈஸியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு தான். ஆனால் இப்போ அந்த மாதிரி கேட்க முடியறதில்லை. அந்த மாதிரி கேட்காம கடினத்தன்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் கொஷின் தமிழ். ஆனால் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 6 to 10th வந்து படித்தா அதுலேருந்தே வந்து டைரக்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகம். ஸோ இந்த புக்ஸ்லேருந்து டைரக்ட் கொஷின்ஸ் வந்து அதிகம். ஸோ அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஷின்ஸ் வந்து ஈஸியாக அமைந்ததால் எல்லாருமே வந்து 90+ அப்படின்ற போயிடுச்சு. இப்போ 85 அப்படின்னா வந்து ஆவரேஜாக தமிழை வந்து எடுத்திருக்கிறாங்க. தமிழில் வந்து ஆவரேஜாக 85 அப்படி எடுத்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலத்தில் 90+ எடுத்திருக்கு. ஸோ இது வந்து தமிழ் மாணவர்களுக்கு வந்து கடினத்தன்மை அதிகமாக கொடுத்துருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால தான் NORMALISATION கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அனைத்து தேர்வுகளை வந்து கேட்டுக்கொள்கிறார்கள். ஸோ இப்போ மெயின்ஸ் எக்ஸாம் போகிறப்போ ஸோ ஆங்கிலத்தில் படித்தவர்களுக்கு வந்து அதிகமான அட்வான்டேஜ் இருக்கிறது. ஸோ அதனால தமிழ் வந்து ஈக்குவலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதற்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து வர 29 இந்த மாதம் அக்டோபர், அதாவது செப்டம்பர் 29 வந்து ஒரு Hastag வந்து நம்ம ட்விட்டரில் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் டீட்டெயில்ஸ் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் உண்டான இந்த NORMALISATION வந்து TNPSC கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்குறோமோ அதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அனைத்து தேர்வுகளும் வந்து வர சண்டே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த TNPSCயினுடைய Hastag நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த தமிழுக்கு வந்து நீதி வேண்டும் அப்படின்ற வந்து நம்ம வந்து போராட்டம் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து TNPSC வந்து கன்சிடர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.